நம்ம தளபதி என்ன அந்த பிரச்சாரம் போது கரூரில் வந்து 41 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த இதை பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 15-20 நாள் கிட்ட பார்த்தீங்கன்னா அதை பற்றியே பேசி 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 நம்ம தளபதி அண்ணாவை எவ்வளோ மட்டம் தட்டணுமோ, எவ்வளோ அமுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ், அப்புறம் யூடியூபர்ஸ், அதாவது இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது இன்ஸ்டாகிராமில் இருக்காங்கல்ல அவங்க யூடியூபர்ஸுக்கெல்லாம் டிஎம்கேலேருந்து காசு வாங்கிட்டு அதெல்லாம் எல்லாரும் பார்த்தோம். எல்லாரும் ஒரே மாதிரி டைலாக்காக பேசி பேசி வீடியோ போட்டு காசு கொடுத்து பேச வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் டிவியில் எந்த நியூஸ் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவை போட்டு இவர் கைது செய்வாரா கைது செய்வாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அப்படியே பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க. பக்கம் பக்கமாக நம்ம தளபதி அண்ணா பற்றியே ஒரு 20 நாள் பேசிட்டானுங்க. ஆனால் நம்ம தளபதி அண்ணா வந்து ஒரே ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் ஒரே ஒரு வீடியோ போட்டார். அதுக்கப்புறமா வீடியோ காலில் பார்த்தீங்கன்னா அவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் சீக்கிரமாக நேரில் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறமா ஒரு 20 லட்சம் அவர் சொன்ன மாதிரி 20 லட்சம் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். ஸோ இதுதான் நடந்திருக்கு எங்ககிட்ட. அதுக்கப்புறம் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் வாங்க போகிறோம் அப்படிங்கிறது அடுத்த பிளானில் இருக்குது. அது போக நாங்கள் வந்து வாயை பெருசாலாம் துறக்கலை. ஆனால் இவனுங்க சுற்றி பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் வட்டமேசை மாநாடுன்னு டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸில் 4 பேர் உட்காந்துக்கிறானுங்க. நம்ம தளபதி என்ன செஞ்ச தப்பா கரெக்டாக அவர் என்ன அரெஸ்ட் பண்ணணும் அது இதுன்னு ஏகப்பட்ட விவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றிலாம் இப்படி பேசுகிறானுங்க. ஆனால் நம்ம தளபதி என்ன இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய செயல் செஞ்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுத்திருக்காருல. அதாவது கடைசி வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது பெரிய விஷயமே. அது வந்து அவங்க சாகுற வரைக்கும் அவங்க பேரன் பேத்தி எல்லாமே அவங்க குடும்பத்துக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னா அதுவே பெரிய விஷயம் தானே. ஆனால் இழப்பை வந்து சரி கட்ட முடியாது உண்மைதான். ஆனால் அது ஒரு சூழ்ச்சியால் நடந்தது. அது வந்து சிபிஐ விசாரணை தெரிய வரும். ஆனால் அதையும் மீறி நம்ம தளபதி அண்ணா வந்து இந்த மாதிரி செஞ்சது வந்து பெரிய விஷயம். ஆனால் இதை பற்றி யாரும் பெருசாக பேசவே இல்லை. நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரே வரியில் முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரும்ப திரும்பலாம் போடல. ஆனால் அன்னைக்கு வந்து திரும்ப திரும்ப போட்டானுங்க அதை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம தளபதி அண்ணா வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பரவாது அப்படியே நின்றுக்கிறோம். ஒரு கொஞ்சம் ஏதாவது நம்ம தளபதி அண்ணா பற்றி வேற மாதிரி பேசணும் அப்படின்னா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கானுங்க. இதில் தமிழ்லாம் வித்தியாச வித்தியாசமாக வைக்கிறாங்க. தளபதி கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக இந்த நியூஸ் 18 சேனலு இப்போ தந்தி டிவிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட இதில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எத்தனை 100 நியூஸ் சேனலுக்கு மேலே நம்ம தளபதி அண்ணா பற்றி பேசினாலும், 100 யூடியூபர்ஸை வச்சு நம்ம தளபதி நான் எதிர்த்தாலும், காசு கொடுத்து எதிர்த்தாலும், திரைப்பட நடிகைகளை வச்சு நம்ம தளபதி அண்ணா அவதூறு பரப்புனாலோ மக்கள் வந்து என்னைக்கும் மாற மாட்டாங்க. தளபதி பக்கம்தான் நிற்பாங்க. ஓகேவா? இது வந்து மக்களுக்கான எங்களுக்கான கடைசி நம்பிக்கை தளபதி அண்ணா. அதுதான் உண்மை, கடைசி நம்பிக்கை. இதை விட்டுறக்கூடாது, நாங்கள் இருக்கோம். அதனால கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம தளபதி நம்ம மேலே ஒருத்தர் கூட தப்பு சொல்லவே இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா குறை சொன்னவங்க எல்லாருமே டிஎம்கே பிஜேபி அவங்க.
நாம் தமிழர் கட்சி அவங்க தான் அந்த வீடியோ போட்டு பேசுகிறவங்களாம். அவங்க பாதிக்கப்பட்ட மக்களோ இல்லை டிவிகேல உள்ள உறுப்பினர்களோ தொண்டர்களோ இல்லை ரசிகர்களோ யாருமே எதுவும் குறை சொல்லலை. பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்லலை. ஏன்னா அது நடந்திருக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியுது. ஸோ இதுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் 2026 பதிலடி கொடுத்தே ஆகணும். 2026 நம்ம தளபதி என்ன முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்னா உடனடியாக நடக்க வேண்டிய ரெண்டே விஷயம் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம தளபதி அண்ணாவோட அடுத்தடுத்த அப்டேட், அரசியல் அப்டேட் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தளபதி அண்ணாவோட வீடியோ டெய்லி வரும்.